இப்ப நம்ம ஒரு அமைச்சருடைய பண்டிலிருந்து ஒதுக்கப்பட்ட நிதியிலிருந்து 18 லட்ச ரூபாய் நிதியிலிருந்து கட்டப்பட்ட பள்ளிக்கூடத்தினுடைய நிலைமையை பாருங்க. இப்படிதான் இருக்கு. இப்படி இருந்தா இப்ப பேஸ் மட்டுமே இப்படி இருந்தா நாளைக்கு மேல வந்து பில்டிங் கட்ட முடியல, அந்த பில்டிங் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கும். சிமெண்டே சேர்க்கல, வெறும் எம்சண்டும் வெறும் சல்லி தான். ஆனா கேட்டா என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு பண்டு பத்தாது, இந்த நிதியை வச்சு இப்படிதான் கட்ட முடியும், சிமெண்டே போடாம எம்சாண்ட் மட்டும் தான் போட்டு கட்ட முடியும் அப்படிங்கறத வந்து அவங்களுடைய கருத்தாவும் இருக்கு. கீழே பாருங்க, அது கூட இல்லை, கீழே ஒரு எம்சாண்ட் கூட இல்லை, மண்ணா இருக்கு. இப்படி இருந்தா எப்படி இது சும்மா மேக்கப் பண்ணி இருக்காங்க, சும்மா போட்டுட்டு. இது வந்து நம்ம நரிப்பையூர் ஊராட்சி பொன்னகரம் கிராமத்தில் வந்து அரசு உதவி பெறும் நடுநிலைப்பள்ளியாக செயல்பட்டு வருது பொன்னகரம் ஸ்கூலில். இந்த இது வந்து நம்ம அமைச்சருடைய, நம்ம தொகுதி எம்எல்ஏவுமான அமைச்சரும் கண்ணப்பனவருடைய நிதியிலிருந்து 18 லட்சம் ரூபாயில வந்து இந்த பில்டிங்கு, ஸ்கூல் பில்டிங் கட்டுறதுக்கு வந்து அலாட் ஆகிருக்கு. இந்த பில்டிங் கட்டுறதுக்கு அலாட் ஆகி ஒரு வருஷம் ஆச்சு. இப்போ ஒரு 8 மாதத்துக்கு முன்னாடி வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் அந்த வேலையும் நிரந்தரம் நல்ல தெளிவு இல்லாமல் சிமெண்டே போடாமல் வெறும் எம்சாண்டலையும் வெறும் ஒன்றையும் சல்லையும் போட்டு பேஸ் மட்டம் போட்டிருக்காங்க. ஆனால் இந்த இப்பவுமே இந்த பேஸ் மட்டம் இந்த லெவலில் போட்டு வச்சிருந்தா நாளைக்கு பில்டிங் மேலே வர வர அந்த பில்டிங்குடைய தரமட்டம் எப்படி இருக்குங்கிறது இந்த ஊருடைய, இந்த ஊர் மக்களுடைய கேள்விக்குறியாக இருக்குது. அதே மாதிரி இந்த பேஸ் மட்டத்துக்குள்ள ஒரு கிணறு ஒன்று நடந்ததுக்கு அந்த கிணத்தை அப்படியே வச்சு அதை தோண்டி எடுக்காமல் இல்லை அதை போட்டு ஒரு காங்கிரீட் போடாமல் போட்டு அந்த கிணத்தையும் உள்ளே வச்சு வேலை பார்த்துருக்காங்க. நாளைக்கு இந்த அது பில்டிங் கட்டினாலே அந்த இது பேஸ் மட்டம் கீழே உட்கார வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கேட்டால் வந்து 18 லட்ச ரூபா எங்களுக்கு இந்த பண்டு எங்களுக்கு போதாது, அதனால் வந்து இந்த பில்டிங் இப்படி தான் கட்ட முடியுங்கிற மாதிரி இந்த கிராமத்தில் சொல்லியிருக்காங்க. கிராம பொதுமக்கள் பூரா ரொம்ப வருத்தப்படுறாங்க. பிள்ளை நாளைக்கு ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு இந்த பில்டிங்கை கட்டினா கூட நாளைக்கு இந்த பில்டிங்குள்ளே ஸ்கூல் பிள்ளைகளை உட்கார வச்சு படிப்பு சொல்லிக் கொடுக்குறதுக்கு டீச்சர்ஸ்களே பயப்படுற ஒரு சூழ்நிலை உருவாகி போயிருக்கு. அதனால் வந்து அரசு வந்து முறையான கவனத்துக்கு எடுத்து இதை வந்து ஆய்வு செய்து முறையாக கட்ட சொல்லி சரியான முறையில் இந்த பில்டிங்கை மரம் இது கட்டுறதுக்கு அனுமதி கொடுக்கணும். அப்படி இல்லாமல் இப்படி இதே கெட்டுனா அப்படின்னு சொன்னால் ஊர் மக்களாக சேர்ந்து இதை வந்து நிப்பாட்டி இது கெட்டவே வேண்டாம், அதுக்காக இந்த பில்டிங்கை கெட்டாமல் போட்டால் கூட பரவாயில்ல, நாங்கள் இருக்கிற அந்த கொட்டைகளை வச்சு கூட நாங்கள் ஸ்கூல் நடத்திக்கிடுவோங்கிற ஒரு சூழ்நிலை உருவாகுது. அதனால் வந்து அதிகாரியெல்லாம் வந்து நேரில் வந்து ஆய்வு செஞ்சு இந்த பில்டிங் முறையாக தான் கட்டுறாங்களா கெட்டலையா என்னங்கிறத கலெக்டருடைய பார்வைக்கு இதை கொண்டு போகணும். கொண்டு போய் தான் இதை வந்து இந்த பில்டிங்கை கட்டி பிள்ளைகளை உள்ள படிக்க வைக்கிறதுக்கு உள்ள ஒரு வாய்ப்பு இருக்கும்.
தரமாக கட்ட சொல்லி எதுவும் சொல்லியிருக்கீங்க?
இல்லை, தரமாக கட்ட சொன்னால் அதுக்கு தான் அவங்க பண்டு பத்தலை, எங்களுக்கு இந்த பண்டுக்கு நாங்கள் இப்படி தான் செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறாங்களே. பண்டு பத்தலைன்னா கெட்டாமல் போட்டு போக முடியாது. அந்த கிராம பொதுமக்கள்கிட்ட கொடுத்து அவங்களை கட்ட சொன்னால் அவங்களே இதை விட நல்லா தெளிவாக கட்டி போயிடுவாங்களே. ஏன் பண்டு பத்தலைன்னா எதுக்கு இந்த வேலையை எடுத்து செய்யணும், செய்யாமல் போட்டு போயிட வேண்டியதானே அப்படிங்கிறது இந்த ஊர் மக்களுடைய கருத்தாகவும் இருக்குது, என்னுடைய கருத்தாகவும் அதான் தான் இருக்குது.